எம்மாடி பொட்டி பணியாரம் செய்கிறதுக்கு போட்டல, இதை முட்டையெல்லாம் ஊற்றி அடிக்கணும்னு சொல்லிடலடாமா. அதை தனியாக ஒரு வீடியோவாக போட்டேன், கோச்சிக்காதீங்க பாருங்கள். 5 முட்டையை ஒரு பவுலில் ஊற்றிங்க, ஒரு ஏனத்தில் ஊற்றி மிக்சியில் போட்டு ஊற்றிடுங்க. ஏன்னா அதை சொன்னால் தானேப்பா உங்களுக்கு தெரியும். ஆனால் தப்பு பண்ணிட்டேன், கோச்சிக்காதீங்க. அதை போட்டு ஒரு அடி அடிக்க, நல்லா மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு அதோட என்ன பண்ணுங்க, சீனி அந்த காப்படி வச்சுருக்கோம்ல சீனி, அதை காட்டினோம் பாருங்க, அதை தூக்கி அதை கொட்டி அதேமாரி அதையும் நல்லா ஒரு அடி அடிங்க. மூடி போட்டுட்டு அதையும் அடிங்கடாமா. என்ன திருப்பியும் சொல்லிக்கிறேன், செய்யாததுக்கு சாரி. திருப்பி ஒரு அடி அடிச்சிங்க, நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு திருப்பி அதேமாரி என்ன பண்ணுங்க, எடுத்துட்டு அதோட மாவு நம்ம வச்சுருக்கோம்ல காப்படி மாவு, அதை தூக்கி அதையும் தூக்கி அதில் கொட்டி அதையும் மூடி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்கம்மா. இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. தண்ணி மட்டும் கலந்துடாதீங்க செல்லங்களா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்து நல்லா ஒரு யானத்தில் ஊற்றிங்க. அந்த ஏலக்காய் தூள் இருக்குல்ல, அதையும் போட்டுங்க, அப்போ தான் வாசமாக இருக்கும். ஓகேவா? அதையும் போட்டு ஒரு அடி அடிச்சிங்க. தண்ணி கலந்துடாதீங்க, தண்ணி கலந்துடாதீங்க. என்ன திருப்பி சாரி சொல்லிக்கிறேன். இது அதையும் ஜாயிண்ட் பண்ணி நல்ல விதமாக பணியாரத்தை சுட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு பதில் சொல்லுங்கடா செல்லங்களா. சாரிப்பா சாரிப்பா, பார்த்தவங்களுக்கெல்லாம் சாரிப்பா. இதை நல்லா ஒரு யானத்தில் ஊற்றிட்டு தோசையை கரைச்சி வச்சுக்கிட்டு அழகாக நல்ல விதமாக அந்த.